எடப்பாடியினுடைய இரண்டு சுற்றுப்பயணம் இப்போ இரண்டாவது சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா மூத்த நிர்வாகிகள், அதாவது செங்கோட்டையன், தனபால், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் எந்த ஒரு கருத்தும் கொடுக்காம அந்த நிகழ்ச்சிக்கும் போகாம ஒரு அப்செட் மைண்ட் நிலையில இருக்கிற மாதிரி தெரியுது.
இல்லை, அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், ரொம்ப வேலையில் இருக்கார். ஓபிஎஸ்ஓ தினகரனோ அவர் சார்ந்து இருக்கிற கம்யூனிட்டி ஒட்டுமொத்த அதிமுக மேலேயே கோபமாக இருக்கார். அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து எடப்பாடி மேலே அதிருப்தியாக இருக்கார். பட் அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள்லாம் வந்து எல்லாம் மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்க தானே செய்யும் உங்களுக்கு. அதனால் அவங்க சீமான் பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு, அவர் பயம் இல்லாத பண்ணுறாரு, ஓகே. அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது, ஏன் பண்ணுறாரு, இது இப்படி பண்ணுறாருலாம்.
திரு செங்கோட்டையன் அவர்களையுமே இடையில
செங்கோட்டையன் ஆரம்பத்தில் அவர் ஏரியாவில் தான் த அவருக்கு இந்த வாட்டி உங்கள் சீட்டே கொடுக்க போகிறது இல்லை.
இல்லை, இப்ப சீட்டு கொடுக்க போறது இல்லை அப்படிங்கும்போது அவர் திமுக போன்ற கட்சிகளுக்கு
இல்லை, செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் திமுக பக்கம் வரதுக்கான.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
எடப்பாடியினுடைய இரண்டு சுற்றுப்பயணம் இப்போ இரண்டாவது சுற்றுப்பயணம் போய்கிட்டு இருக்கு. இதுல பாத்தீங்க அப்படின்னா மூத்த நிர்வாகிகள், அதாவது செங்கோட்டையன், தனபால், ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் எந்த ஒரு கருத்தும் கொடுக்காம அந்த நிகழ்ச்சிக்கும் போகாம ஒரு அப்செட் மைண்ட் நிலையில இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ நேற்றைய தினம் வந்து ஜெயக்குமார் அவர்கள் உடல் வந்து மண்ணுக்கு உயிர் வந்து அதிமுகவுக்குங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்திருந்தார். இதை ஒரு புரிஞ்சுக்கிடவே முடியலை. ஏன்னால் வந்து இப்போ உள்ள இந்த அதிமுக எடப்பாடி கூட வந்து ஒரு டச் இல்லாமல் இருக்கிறாங்க. அடிக்கடி ப்ரெஸ் மீட்லாம் அப்போ ஜெயக்குமார்லாம் வச்சுக்கிட்டு இருந்தாரு. பட் இப்போ எதுவுமே இல்லை, ஒதுங்கி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் அதிமுக தான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு குரலையும் அப்பப்போ கொடுத்துட்டு இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அவர் ரொம்ப வருத்தத்தில் இருக்கார், ரொம்ப வேலையில் இருக்கார். பாஜகவோட கூட்டணி போனது அவருக்கு பிடிக்கல, அது ஒரு விஷயம்.
ம்
அதனால் வந்து அவர் ரொம்ப இதில் இருக்கார். ஏன்னா அவர் அவர் கான்ஸ்டியூன்சிலே அவர் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு.
ம்
அவர் போட்டி போட்டு ராயபுரத்தில் போட்டி போட்டால் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் குறைவு. அங்கே வந்து பாஜக கூட்டணி இருந்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு ஓட்டே கிடைக்காது அந்த தொகுதியில். அவர் முடிசூடா மன்னனாக இருந்தார் அந்த தொகுதியில், இப்போ தோற்று தோத்துட்டார். அதனால் பாஜகவோட கூட்டணி தான் காரணம்னு அவரே வெளிப்படையாகவே சொன்னார் அவர் ஆக்சுவலாக. அதனால் வந்து அவரை பொறுத்த மட்டும் அவர் வந்து எடப்பாடி மேலே அதிருப்தியாக இருக்கார்.
ம்
பட் அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி போன்றவர்கள்லாம் வந்து பாஜகவோட கூட்டணி வேணும்னு ப்ரெஷர் பண்ணுறாங்க. அவங்க தான் பாஜகவோட கான்டாக்டில் இருக்காங்க. அவங்களுக்கு என்னென்னா இடி, சிபிஐ வழக்கெல்லாம் அதெல்லாம் வரக்கூடாது. ஏன்னா எல்லாம் மடியில் கனம் இருந்தால் வழியில் பயம் இருக்க தானே செய்யும் உங்களுக்கு. அதனால் அவங்க இடியெல்லாம் வரக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு அட்டஸ் ஒரே சமயத்தில் நீங்கள் மத்திய மாநில அரசுகள் ரெண்டுத்தையும் எதிர்த்து நீங்கள் அரசியல் பண்ண முடியாது, அது ரொம்ப கஷ்டம். சீமான் பண்ணுறாரு, அவர் பண்ணுறாரு, அவர் பயம் இல்லாத பண்ணுறாரு, ஓகே. அவரை பற்றி நிறைய விமர்சனங்கள்லாம் இருக்குது, ஏன் பண்ணுறாரு, இது இப்படி பண்ணுறாருலாம். பட் ஆனால் பண்ணுறாருன்றது உண்மை.
இவங்களுக்கு அந்த பலங்க, அந்த பயம், அந்த அந்த தைரியம் உங்களுக்கு கிடையாது. வீரமணி, த தங்கமணி, வேலுமணிக்கெலாம். இந்த எடப்பாடி பயணம் முழுக்க அவர் தானே ஏற்பாடு பண்ணுறாரு, வேலுமணி தானே ஏற்பாடு பண்ணுறாரு, அவர் தானே எல்லாம் எல்லாம் அவர் தானே பண்ணுறாரு, எல்லாமே அவர் தான் பண்ணுறாரு.
ஆமா ஆமா.
ஆனால் இவர் என்ன பண்ணியும் கூட்டம் சேர மாட்டேங்குது.
திரு செங்கோட்டையன் அவர்களையுமே இடையில காணும்.
செங்கோட்டையன் ஆரம்பத்தில் அவர் ஏரியாவில் தான் த ஆரம்பிக்கிறாரு.
ஆமா.
அவரை கூட கூப்பிடல, அவரை கூட கூப்பிடல.
ஆ.
ஸோ அவரும் வந்து ஒரு அதிருப்தியில் தான் இருக்கார்.
ம்.
அவருக்கு இந்த வாட்டி ஒரு சீட்டே கொடுக்க போகிறதில்ல.
ம். இல்ல, இப்ப சீட்டு கொடுக்க போறது இல்லை அப்படிங்கும்போது அவர் திமுக போன்ற கட்சிகளுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு.
அவர் திமுகவுக்கு போகிறத விட பாஜகவுக்கு போகிறது அதிகமாக இருக்கும். பாஜக சைடு போனாலும் போய்டுவார், சொல்ல முடியாது.
ம்.
அவங்க அவங்க தான் போய் பார்க்குறாரு அடிக்கடி, அவங்களோட தானே கான்டாக்டில் இருக்கார்.
ஆமா.
அவங்க ஏதாவது ஏற்பாடு பண்ணுவாங்களோ
இல்ல, அவர் அவர் வந்து ஒரு மூத்த அரசியல்வாதி, எம்ஜிஆர் காலத்துல இருந்து இருக்கார் அப்படிங்கும்போது சரியான வியூகத்தை வகுக்கக்கூடிய ஒரு ஆளாகவும் நம்ம செங்கோட்டையன் சொல்லலாம். அப்படிங்கும்போது பாஜக தமிழ்நாட்டுல அவங்க கூட நம்ம சேர்ந்தோம் அப்படின்னா அண்ணாமலையாலேயே முடியாதது வந்து நம்மளால முடியாது அப்படிங்கிற திமுக பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா இல்லையா சார்?
இல்லை. செங்கோட்டையன் போன்றவர்கள்லாம் திமுக பக்கம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவு. பன்னீருக்கு வந்து ஒரு நோக்கம் இருக்குங்க, அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணணும்.
ம்.
அவருக்கு பவர் கிடையாது, அவர் ஸ்ட்ரென்த்தெல்லாம் இல்லை, ப பவர்ஃபுல்லாக இல்லை. ஸோ அவருக்கு ஒரு அதிமுகவை தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு பவர் தேவை. அதனால் திமுகவை அணுகிறார் அவர். செங்கோட்டையனுக்கு வந்து அந்த மாதிரி எதுவும் இல்லை. அவர் வந்து அதி எடப்பாடியை தோற்கடிக்கணும்லாம் ஒன்றும் அவருக்கு பெரிய இது இல்லை. அவர் அலட்சியப்படுத்துகிற எடப்பாடின்ற ஒரு பாயிண்ட் இருக்குது, அதனால் அவர் கோபத்தில் இருக்கார். ஆனால் அதே சமயம் வந்து அவர் வந்து எட எடப்பாடியை கம்ப்ளீட்டாக தோற்கடிச்சு ஒன்றும் இல்லாத பண்ணணுன்ற மாதிரி அப்படி அது கொங்கு நாட்டு பாலிடிக்ஸில் நம்மளாலேயே ஒருத்தர் நம்ம தோற்கடிக்கணுமா அவர் யோசிக்கலாம், அவரோட சொல்ல முடியாது.
ம்.
இங்கே அப்படி இல்லை. இங்கே வந்து ஓபிஎஸ்ஓ தினகரனோ அவர் சார்ந்திருக்கிற கம்யூனிட்டி ஒட்டுமொத்த அதிமுக மேலேயே கோபமாக இருக்காங்க.
ம்.
அவர் எடப்பாடி இது ஓபிஎஸ்க்கு வந்து சுயமரியாதை, அவரோட சுயமரியாதையை வந்து கேள்விக்குறியாக்கினாங்க பாஜக. அதனால் வந்து தன்மானத்தை இழந்தார் அவர். அதனால் வந்து அந்த கம்யூனிட்டியே கோபமாக இருக்குது, நம்மளை அலட்சியப்படுத்துகிறாங்க, விசுவாசமாக இருந்தால் கூட அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு கம்யூனிட்டியே பாஜக மேலே கோபமாக இருக்காங்க. நயினார் நாகேந்திரன் நினைக்கிறாரு தான் அந்த கம்யூனிட்டியாக இருக்கிறதுனால மக்கள் நான் ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைக்கிறாரு. அவமானப்படுத்தப்பட்ட கம்யூனிட்டியாக நினைக்கிறாங்க அவங்க. சசிகலா, தினகரன், அப்புறம் வந்து ஓபிஎஸ், இப்படி வரிசையாக எல்லாரையும் அசிங்கப்படுத்துகிறார் எடப்பாடி. எடப்பாடி கூட இருக்கிற பாஜகவுக்கும் இந்த வாட்டி ஓட்டு போடக்கூடாதுன்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆக்சுவலாக செங்கோட்டையன் அந்த மாதிரி ஒரு ஸ்டாண்ட் எடுத்த மாதிரி தெரியல. அவருக்கு வந்து இந்த வாட்டி இதே ஸ்டாண்டு கண்டினியூ ஆச்சுன்னா அவருக்கு சீட் கொடுப்பாங்களான்னு டவுட்டாக இருக்குது எனக்கு.
ம்.
எம்எல்ஏ சீட்டே அவர் கிடைக்குமான்றது டவுட்டாக இருக்குது.
ம்.
ஒருவேளை பாஜக ரெக்கமெண்டேஷன், பாஜக ரெக்கமெண்டேஷன்லாம் வந்து எடப்பாடி ஒத்துப்பாரா தெரியாது. ஏன்னா எடப்பாடி தான் இப்போ டிக்டேட் பண்ணிட்டு இருக்காரு. அவர் சொல்லி தானே பிரதமரே வந்து ஓபிஎஸ்ஸை பார்க்காத இருக்காரு.
ம்.
அதனால் அவர் சொல்கிறத அவங்க கேட்குறாங்க. ஏன்னா கூட்டணிக்கு வந்து முக்கியமான கட்சியாக இருக்காரு. அவர் ஓடி போயிட்டாருன்னா அப்புறம் வம்பு இல்லை, பாஜக தனியாக அனாதையாக போயிடுவாங்க, தனிமரமாக போயிடுவாங்க.
ம்.
அதனால் வேறு வழி இல்லாத எடப்பாடி சொல்கிறத கேட்க வேண்டிய கட்டாயத்தில் அவங்க இருக்காங்க. ஸோ செங்கோட்டையன் வந்து எடுபடலை. செங்கோட்டையன் போய் என்னவெல்லாம் பண்ணி பார்த்தார் பாஜக. அவங்க இவங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க பாஜகவோட. யார் இந்த வேலுமணி, தங்கமணி, எடப்பாடி கோஷ்டி இருக்குல்ல, அது வந்து பாஜகவோட நல்ல ஸ்ட்ராங் க்ளோஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்குது. செங்கோட்டையன்லாம் வந்து பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. பட் இவங்களுக்கு எதிராக அவங்க பாஜக எந்த காயும் நகர்த்த மாட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்க க்ளோஸாக இருக்காங்க.
ம். உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.
Thank you.